ஆண்டவரே, நற்செய்தியை பரப்பவும் நற்செயல்களை செய்யவும் இறை பணியை மக்களுக்கு செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்க நீர் தேர்ந்தெடுக்கின்ற இறை ஊழியர்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் வழியாக நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறு இறைவனின் பணியை செய்ய ஆண்டவரின் அருளை பெற்ற மக்களை ஆண்டவர் அப்போஸ்தலர்கள் வழியாக தேர்ந்தெடுக்கின்றார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நற்சான்று பெற்றவர்களும் தூய ஆவி நிறைந்தவர்களுமான எழுவரை தேர்ந்தெடுத்து கொள்ள இறைவன் திருவுளமாகிறார். அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இறை பணிக்காக அர்ப்பணிக்கப்படுகிறார்கள். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். இயேசு கடல் மீது நடந்து வருவதை பார்த்த அப்போஸ்தலர்கள் பயந்தார்கள். அதற்கு இயேசு இவ்வாறு கூறினார், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று. ஆண்டவரே, உமது வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம். உலகில் நாங்கள் பலவற்றை கண்டு பயப்படுகிறோம், அஞ்சுகிறோம். ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகிற மக்கள் பயப்படுகிறார்கள். பல வகையான பொருளாதார பிரச்சனையில் அவதிப்படுகிற மக்கள் பயப்படுகிறார்கள். எதிர்காலத்தை நினைத்து மக்கள் பயப்படுகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து நீர் எவ்வாறு ஆறுதலும் ஆசிரும் கொடுக்கின்ற இறைவனாக இயேசுவாக இந்த உலகத்திலே வாழ்ந்தீரோ, அதேபோல நாங்களும் மற்றவர்களை தேற்றுகின்ற, பயத்திலிருந்து வெளிக்கொண்டு வருகின்ற மக்களாகவும் ஆவியின் மக்களாக வாழ்ந்து நற்செயல்களை செய்ய எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.